Very good morning to all. So நம்ம இந்த இடத்துனா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்து நிறைய மாவட்டங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன வயது வரம்பு, சேலரி டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்த்துக்கலாம். ஸோ பார்க்குறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ தொடர்ந்து வந்து தமிழக அரசுலேருந்து பல்வேறு துறைகளில் உள்ள பணியிடங்களை வந்து நிரப்பிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு மாவட்ட வாரியாக நமக்கு நிறைய மாவட்டங்களில் அலுவலக உதவியாளர் மற்றும் டிரைவர் பணியிடங்களை வந்து நிரப்புறதுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ரெண்டு மாவட்டங்களுக்கு வந்து எடுத்திருக்கோம். ஸோ கோயம்புத்தூர் மற்றும் தஞ்சாவூர், இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு நம்ம வந்து எடுத்திருக்கோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அலுவலக உதவியாளர் 16 பணியிடங்களும், ஓட்டுநர் பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு 6 பணியிடங்களும், 25 அலுவலக உதவியாளர் பணியிடங்களும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேக்லாக் வேகன்சிஸ் தான். ஸோ எஸ்சி எஸ்டிகளுக்கான பேக்லாக் வேகன்சிஸ், பின்னடைவு பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப வருடமாக இந்த பின்னடைவு பணியிடங்களை வந்து நிரப்பப்படாமலே இருந்தது. ஸோ அவங்களுக்கான இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றத ஜிஓ பாஸ் பண்ணி அரசு வந்து நேரடி நியமனம், சிறப்பு நேரடி நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 பணியிடங்கள் அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு இருக்குது. இதற்கான கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு. வயது வரம்பு பொறுத்தளவுக்கு 1/7/2025 வரைக்கும் வந்து 35 வயதுன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா 15,700லேருந்து 50 வரைக்கும் லெவல் 1ன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பழங்குடியினருக்கான பணியிடங்கள் ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அதே வயது வரம்பு, அதே கல்வி தகுதி, அதே சேலரி. இது பொறுத்தளவுக்கு அப்ளிகேஷனை நீங்கள் வந்து ஓனாக வந்து ஃபில்அப் பண்ணி தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. காண்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் கேட்டிருக்காங்க. காண்டாக்ட் சர்டிஃபிகேட் பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து அரசிதழில் பதிவு பெற்ற இரண்டு நபர்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். ஸோ அரசிதழில் பதிவு பெற்ற இரண்டு நபர்கள்ட்ட வாங்கிக்கலாம். அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கி சைன் பண்ணி அந்த க்ரீன் சிக்னேச்சர் வச்சு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணால் போதுமானது. அதே மாதிரி நமக்கு அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் வாங்கணும். ஸோ அது நீங்கள் ஆல்ரெடி விஓ அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டே போதுமானது. ஸோ இதுதான் இவங்க கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. ஸோ டேரெக்டாக நீங்கள் அப்ளிகேஷன் பண்ண வேண்டிய டேட்டு வந்து லாஸ்ட் டேட் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 26/11, அடுத்த மாதம் 26ஆம் தேதி லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 10ஆம் தேதி தான், 18ஆம் தேதி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் இந்த இதை வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். ஸோ பேக்லாக் வேகன்சிஸ்ன்றது எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு மட்டும்தான். ஸோ ஆதி திராவிடர், பழங்குடியினர் அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸோ இருக்கிற வேகன்சிஸை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதற்கு பிறகு எப்போ இந்த வேகன்சிஸ் ஃபில்அப் பண்ணுவாங்கன்றது தெரியாது. அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 6 டிரைவர் வேகன்சிஸும் 25 ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேகன்சிஸும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பேக்லாக் வேகன்சிஸ் தான். ஸோ எஸ்சி எஸ்டிக்கு வந்து கொடுத்துருக்கிற பேக்லாக் வேகன்சிஸ். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பழங்குடியினருக்கு ஒரு வேகன்சிஸும் 5 வேகன்சிஸ் ஆதி திராவிடர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ஆதி திராவிடருக்கு 23 வேகன்சிஸும் பழங்குடியினருக்கு 2 வேகன்சிஸ் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பணியிடங்கள் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தஞ்சாவூர் மாவட்டத்துலையும் கோயம்புத்தூர்லையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய மாவட்டங்களையும் வேகன்சிஸ் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்களை நம்ம நிரப்புறதுக்கான அறிவிப்பு அப்படின்றது ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. டெலிகிராம் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மு, நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸும் வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இது பார்த்திங்கன்னா நேரடி நியமனம் தான். ஸோ அலுவலக உதவியாளர் பணியிடமும் டிரைவர் பணியிடமும் நேரடி நியமனம், இன்டர்வியூ வச்சு தான் எடுக்கிறாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ காட்டணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. இதற்கான மதிப்பெண்கள் கொடுத்து முழுக்க முழுக்க வந்து நேர்மையான முறையில் நிரப்புறோன்றதையும் இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தளவுக்கு இதுதான் இன்ஃபர்மேஷன். நான் தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நாகப்பட்டினம், கும்பகோணம் சார்ந்தவர்கள் வந்து தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். திருவாரூர் மாவட்டத்துக்கு தனியான நோட்டிஃபிகேஷன். ஸோ தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.